ராசி மேஷ ராசி அன்பர்களே இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உள்ளார் இன்று உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும் சிலருக்கு திடீர் பண வரவு உண்டாகும் அலுவலகத்தில் வேலை மாற்றம் ஏற்படும் கணவர் மனைவி ஒற்றுமை உண்டாகும் மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் இன்று வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும் கூட்டு தொழிலில் நல்ல லாபங்கள் வரக்கூடிய நாள் பொருள் வரவும் அதிகரிக்கும் ராசி பரணி நட்சத்திரம் இன்று திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை இனிதே முடியும் தந்தை உறவு வழியில் அனுகூலம் உண்டாகும் தொழில் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி உண்டாகும் புதிய வேலை வாய்ப்பு ஏற்படும் மேஷராசி கிருத்திகை நட்சத்திரம் இன்று உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும் கடன் தொல்லைகள் விலகும் நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும் ரிஷபராசி ராசி அன்பர்களில் இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் உள்ளார் இன்று சிலருக்கு திருமணம் சம்பந்தமான சிவகாரிய பேச்சுவார்த்தை முடிந்த உறவினர்களிடம் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும் அலுவலகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும் ராசி கிருத்திகை நட்சத்திரம் இன்று வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும் பிள்ளை

மிதுன ராசி மிதுனராசி அன்பர்களே இன்று சந்திரன் உங்கள் ராசியிலேயே உள்ளார் உங்கள் ராசி அதிபதி புதன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ளார் இன்று உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும் வீண் தவிர்க்க வேண்டும் அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் வேலை படுவை ஏற்படுத்தும் வெளியூர் பயணம் வெற்றியை தரும் மிதுன ராசி மிருக சீரீஷம் நட்சத்திரம் இன்று பண வரவு அதிகரிக்கும் பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும் தொட்டுதெல்லாம் பொண்ணாக கூடிய அற்புதமானதால் கடன் பிரச்சனை தீரும் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் இன்று நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் ராசி புனர்பூசம் நட்சத்திரம் இன்று நீண்ட நாள் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும் காரிய தடைகள் விலகி எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும் மனம் உற்சாகமாக காணப்படக்கூடிய நல்ல நாள் アシ。 கடகராசி அன்பர்களே இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் உள்ளார் இன்று சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும் மற்றவர்கள் விஷயங்களில் தலையிட வேண்டாம் குலதெய்வ வழிபாடு வெற்றியை தரும் வாக்குவாதத்தை கடகராசி புனர்பூசம் நட்சத்திரம் இன்று சிலருக்கு வீண் விரயங்கள் உண்டாகும் தொழில் சம்பந்தமாக புதிய கடன் இன்று வாங்கக்கூடாது கூடாது காரிய அனுகூலம் உண்டாகும் சிலருக்கு மேலதிகாரிகளால் நெருக்கடிகள் உண்டாகும் கடகராசி ம் இன்று உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும் பொருளாதாரம் சற்று நெருக்கடியாக இருக்கும் உத்தியோக உயர்வு பணி மாற்றம் ஏற்படும் காரிய அனுகூலம் உண்டாகும் கடகராசி ஆயின்யம் நட்சத்திரம் இன்று தொழிலில் புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும் சிலருக்கு சுப செலவுகள் உண்டாகும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள் வரலாம் அலுவலகத்தில் வேலை பழு சற்று அதிகமாகும் சிம்ம ராசி அன்பர்களே இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி சூரியன் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் உள்ளார் இன்று நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் பொருளாதார வளர்ச்சி உண்டாகும் குடும்ப ஒற்றுமை சந்தோஷத்தை தரும் சிம்மராசி மகம் நட்சத்திரம் இன்று காரிய தடைகள் விலகும் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும் வீடு வண்டி வாகன மாற்றம் ஏற்படும் குழந்தைகளால் பெருமை அடைவீர்கள் சிம்மராசி பூரம் நட்சத்திரம் இன்று தொழிலில் நல்ல லாபம் வரும் எடுக்கும் முயற்சி அனைத்தும் வெற்றியை தரும் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் சிம்மராசி உத்திரம் நட்சத்திரம் இன்று தொழிலில் நல்ல முன்னேற்றம் மற்றும் உண்டாகும் சிலருக்கு புதிய வாய்ப்பு ஏற்படும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் கடன் பிரச்சனை தீரும் கன்னிராசி அன்பர்களே இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி புதன் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் உள்ளார் இன்று பொருளாதார வளர்ச்சி உண்டாகும் தாய் வழி சொந்தங்களின் உதவிகள் கிடைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரக்கூடிய அற்புதமான நாள் கன்னிராசி உத்திரம் நட்சத்திரம் இன்று வீடு வண்டி வாகன யோகம் உண்டாகும் மன குழப்பங்கள் தீரும் புதிய முயற்சிகள் கைகூடும் கடன் தொல்லைகள் விலகும் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும் திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை இனிவே முடியும் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் வீடு கட்ட எதிர்பார்த்திருந்த பெரிய தொகை இன்று கைக்கு வரும் கன்னிராசி சித்திரை நட்சத்திரம் இன்று பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் காரிய அனுகூலம் உண்டாகும் சிலருக்கு உத்தியோக மாற்றம் உண்டாகும் துலாம் ராசி துலாம் ராசி அன்பர்களே இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு ஏழாம் இடத்தில் உள்ளார் இன்று உங்கள் பயம் அனைத்தும் விலகும் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் இளைய சகோதரர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும் சிலருக்கு வீடு வண்டி வாகன மாற்றம் உண்டாகும் துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் இன்று நீங்கள் நினைத்தது அனைத்தும் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் தொழில் வியாபாரத்தில் நல்ல அலுவலகத்தில் புதிய வாய்ப்புகள் வெற்றியை தரும் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் இன்று பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வீர்கள் காரிய தடைகள் விலகும் கூட்டு தொழிலில் நல்ல லாபம் வரும் இன்று சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் துலாம் ராசி விசாகம் நட்சத்திரம் இன்று திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் கைகூடி வரும் நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நல்ல ஆதாயம் உண்டாகும் குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் ராசி ராசி இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு இடத்தில் உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு இடத்தில் உள்ளார் இன்று உங்களுக்கு பயத்தை வேண்டும் மனக்குழப்பமும் பதட்டமும் சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும் மன அமைதிக்கு இறை நாமத்தை ஜபிக்க வேண்டிய விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திரம் இன்று கூட்டு தொழிலில் புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும் கடன் பிரச்சனை அதிகமாகும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை குலதெய்வ வழிபாடு மன அமைதியை பெறும் அனுஷம் நட்சத்திரம் இன்று செய்யும் விடத்தில் மற்றவரை பற்றி எதுவும் பேச வேண்டாம் கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள் புதிய கடன் வாங்க வேண்டாம் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு ஏற்படலாம் ராசி கேட்டை நட்சத்திரம் இன்று எதிலும் சற்று எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் மற்றவரிடம் பேசும் போது கவனம் தேவை கோர்ட் கேஸ் பிரச்சனையில் ஈடுபட வேண்டாம் அலுவலகத்தில் பழு சற்று அதிகமாகும் தனுசு ராசி தனுசு ராசி அன்பர்களே இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி குரு ராசிக்கு ஏழாம் இடத்தில் உள்ளார் இன்று மனம் சந்தோஷமாக இருக்கும் நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய நல்ல நாள் எதிலும் வெற்றி உண்டாகும் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும் தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் இன்று சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உண்டாகும் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடைபெறக்கூடிய நாள் மனக்குழப்பங்கள் தீரும் தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம் இன்று வீடு வண்டி வாகன யோகம் உண்டாகும் செய்யும் செயலில் பேரும் புகழும் கிடைக்கும் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும் சுப காரியங்கள் நடைபெறக்கூடிய நாள் தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரம் இன்று புதிய தொழில் முயற்சிகள் வெற்றியை தரும் திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும் நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும் மனம் உற்சாகமாக காணப்படக்கூடிய நல்ல நாள் மகர ராசி மகர ராசி அன்பர்களே இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி சனி ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ளார் இன்று கூட்டு தொழிலில் மன வருத்தங்கள் உண்டாகலாம் குலதெய்வ வழிபாடு மன அமைதியை தரும் காரிய தடைகள் ஏற்பட்டு விலகும் அலுவலகத்தில் வீண் வாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள் மகர ராசி உத்திராடம் நட்சத்திரம் இன்று உடல் ஆரோக்கியத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு ஏற்பட்டு விலகும் அலுவலகத்தில் பனிச்சுமை அதிகமாகும் வீடு வண்டி சம்பந்தமான விரைய செலவுகள் சிலருக்கு வரலாம் மகர ராசி திருவோணம் நட்சத்திரம் இன்று திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை சற்று தாமதமாகும் உடல் உழைப்பு அதிகமாகும் நண்பர்கள் உறவினர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும் மகர ராசி அவிட்டம் நட்சத்திரம் இன்று சிலருக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்படலாம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய நாள் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும் தொழில் வியாபாரத்திற்காக புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டிய நாள் கும்பராசி அன்பர்களே இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி சனி ராசியிலேயே உள்ளார் இன்று கூட்டு தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் மனைவி ஏற்படும் குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் சிலருக்கு சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள் கும்ப ராசி அவைக்கம் நட்சத்திரம் இன்று திடீர் பணவரவு உண்டாகும் தொழிலில் நல்ல லாபம் வரும் திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும் குடும்ப ஒற்றுமை சந்தோஷத்தை தரும் கும்பராசி சதயம் நட்சத்திரம் இன்று பழைய பாக்கிகள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும் கடன் பிரச்சனை சிலருக்கு பதவி உயர்வுடன் வேலை மாற்றமும் உண்டாகும் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் இன்று சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் சுப காரியங்கள் கைகூடும் சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு உண்டாகும் நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும் மீனராசி அன்பர்களே இன்று உங்கள் ராசிக்கு மகிழ்ச்சி உண்டாகும் புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை தரக்கூடிய அற்புதமான நாள் மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம் இன்று குலதெய்வ வழிபாடு அனுகூலத்தை தரும் முன்னோர்களின் ஆசிர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும் தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டாகும் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் மீனராசி உத்ராட்டாதி நட்சத்திரம் இன்று நண்பர்கள் உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும் தந்தை வழி சொத்து கைக்கு வரும் நீங்கள் நீண்டதெல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள் சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் மீனராசி ரேவதி நட்சத்திரம் இன்று உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் கைகூடும் மன கவலைகள் நீங்கி தெளிவு உண்டாகும் சம்பள உயர்வும் பணியிட மாற்றமும் சிலருக்கு ஏற்படும் திருமணம் பேச்சுவார்த்தை சுபமாக முடியும்.